சரிசமமா இருக்கு. ஆஹ் சொல்ல போனோம் அப்படின்னா பீஷ்மர் தான் முதல் முறையா இந்த நாம சங்கீர்த்தனத்துடைய முக்கியத்துவத்தை சொன்ன ஆச்சாரியன் கூட சொல்லி சொல்லலாம். ஏன்னா மகாபாரதத்துல தான் என்ன பண்ணாரு பீஷ்மர், அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கும்போது நாம சங்கீர்த்தனுடைய பெருமையை எடுத்து சொல்றார். சோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பகவானுடைய அவதாரங்கள் இருந்தது. அவதாரங்கள்ல பெருசா நம்மளுக்கு நாம சங்கீர்த்தனுடைய மகிமையை வந்து பார்த்தோம்னா மேபி அஜாமிலுடைய உபாக்கியானத்துல பார்க்க முடியும், பிரகலாதனுடைய சரித்திரத்துல பார்க்க முடியும், துருவ சரித்திரத்துல பார்க்கலாம். இந்த உலகத்துல வெளிப்படையா பிரச்சாரம் செஞ்சது யாரு அப்படின்னா பீஷ்மர் கூட சொல்லி சொல்லலாம். சோ பீஷ்மர் தான் முதல் நாமாச்சாரியார் கூட சொல்லி சொல்லலாம். எப்படிப்பட்ட நாமாச்சாரியர்? அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கும் போது என்ன பண்ணார் அவரு? பகவானுடைய நாமத்தை சொன்னார். நமக்கு சின்ன பிரச்சனை வந்தாவே பகவானுடைய நாமத்தை சொல்றது கஷ்டம். ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றதே கஷ்டம். பிரபுபாத வந்து இந்த கதை அடிக்கடி சொல்லுவார். ஒரு வயசான தம்பதிகள், அதுல ஒரு தாத்தா பெட்ல படுத்துட்டு இருக்காரு. அவங்க மனைவி வந்து பக்தை. அவங்க வாழ்க்கை முழுவதும் என்ன பண்ணிருக்காங்க, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. இறக்கும் போது என்ன பண்றாங்க, அந்த தாத்தா கிட்ட போயிட்டு, நீங்க சாக போறீங்க, இந்த கடைசி நிமிஷமா அதை என்ன பண்ணுங்க, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏய் முட்டாளே, உனக்கு அறிவே இல்லையா, நானே இங்க சாவ கடத்திட்டு இருக்கேன், என்ன வந்து இவ்வளவு பெரிய மந்திரம் சொல்றியே அப்படின்னு இவ்வளவு பேசினவரு அவரால் வாயில இருந்து என்ன வரவில்லை, ஹரே கிருஷ்ண மந்திரமே இல்லை. ப்ராப்பா சொல்றாரு, சாண்ட் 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 அப்படின்னு அந்த பாட்டி சொல்றாங்க. அந்த தாத்தா சொல்றாரு, காண்ட் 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 அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிருஷ்ணான்னு மட்டும் வாயில வரவே இல்லை. ஏன்னா உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்க வரைக்கும் பக்தி செய்யறது ரொம்ப சுலபம். மனசு ஆரோக்கியமா இருக்கிறது பக்தி செய்யும் போது சுலபம். ஆனா உண்மையான பக்தி எப்ப வெளில வரும் அப்படின்னா நமக்கு பிரச்சனை வரும்போது பகவான நினைக்கிறோமா இல்லையா அப்படிங்கறதான் விஷயம். இதனால்தான் ஆச்சாரியர்கள், இதனாலதான் ரிஷிகள் பார்த்தோம்னா ஸ்ரீமத் பாகவத்துல ஐந்தாவது ஸ்கந்தத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராஜா என்ன பண்ணுவாரா, யஜ்யம் பண்ணுவாரு. எதுக்காக? ரிஷபதேவரை மகனாக பெறுவதற்காக. அந்த ராஜா யஜ்யம் பண்ணும்போது பகவான் பிரத்யட்சம் ஆவாரு. அப்ப ரிஷிகள் எல்லாமே வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. என்ன பிரார்த்தனை பண்ணுவாங்க? பகவானே, நான் உடல் ஆரோக்கியமா இருக்கும் போது உன்னை நினைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. உண்மையில எனக்கு பிரச்சனை வரும் பொழுது, துன்பப்படும் பொழுது, இல்ல இரும்பும் பொழுது, தும்பும் பொழுது, இல்ல காலை எங்கேயாவது தட்டிக்கிட்டோம் அப்படின்னா காலை எங்கேயா கீழே இடிச்சுப்போம் டப்புன்னு, சே சே ஐயோ சி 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 எவன்டா எவன்டா இங்க வச்சது அப்படின்னு சொல்லி சொல்லாம காலில் தட்டினவன என்ன சொல்லியிருக்கணும், கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லி சொல்றணும். சோ அப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உன்னுடைய பேர் என்ன பண்ணக்கூடாது, நானு மறக்கக்கூடாது. இந்த ஒரு வரத்தை கொடுண்டா என்ன பண்ணுவாங்க அந்த ரிஷிகள்லாம் கேட்பாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லைன்னா சின்ன கிளி கூட என்ன பண்ணும்னா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லும். கிளிக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க, கிருஷ்ணான்னு சொல்லாது, கிருஷ்ணா அப்படின்னு, ராமான்னு சொன்னா ராமா அப்படின்னு சொல்லி சொல்லும்.
வந்து பூனை கடிச்சா என்ன பண்ணும்? அது கீ கீ கீன்னு கத்தும். கிருஷ்ணா ராமால் கத்தாது இல்லையா? ஏன்னா அதற்கு உண்மையான ஞானத்தோட சொல்லவே இல்லை. அது போல பீஷ்மாச்சாரியரை பார்த்தோம் அப்படின்னா அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர் என்ன பண்றாரு? பகவானுடைய நாமத்தை சொன்னார். எத்தனை நாமத்தை சொன்னாரு? ஒண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது, மூணு கிடையாது, நூறு கிடையாது, ஐநூறு கிடையாது, ஆயிரம் பேர் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி சொல்றார். இப்ப நம்ம உங்ககிட்ட எங்க பகவானுடைய நாமத்தை சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஞாபகம் எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கிருஷ்ணாவுக்கு எத்தனை பேர் தெரியும்? நாமம் போடுற பேர்லாம் தெரியும். கேசவாய நமக, நாராயண, மாதவாய நம, கோவிந்தா நம, விஷ ரிஷிகேஷாய நமன்ட்டு பன்னெண்டு பேர் சொல்லலாம். அதுக்கு மேல சொல்ல சொன்னா ஒரு பத்து பேர் சொல்லலாம். சரி கிருஷ்ணா இங்கேயே உட்காந்துருந்து என்ன பண்ணு, இன்னைக்கு நாள் ஃபுல்லா ஒரு ஆயிரம் பேர் சொல்லு அப்படின்னா, பிரபு பசிக்குது பிரபு, சாப்பிட்டுட்டே சொல்லலாமா, சாப்பிட்டு முடிச்சு சொல்லலாமான்னு கேட்பான் இல்லையா? ஸோ அப்ப நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா என்ன பண்ண மாட்டோம், பகவானுடைய நாமெல்லாம் தூரம் போயிடும். பசி வந்தா பத்தும் பறந்து போயிடுற மாதிரிதான். நமக்கே தெரியும், ஆரத்திலாம் நடக்கும்போது மத்தியான நேரத்துல பக்தர்கள் பாதி பேர் கீழே போயிடுவோம், என்ன உள்பட. காரணம் என்னது? பசி வந்தா கடகடன்னு எல்லாம் போயிட வேண்டியதுதான். பகவானுடைய நாமாவது ஒன்னாவது எல்லாம் சாப்பிட போயிடுவாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாம் நல்லா தெம்பா சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு. சோ அப்படி இல்லாம பீஷ்மாச்சாரியர் என்ன பண்றாருன்னா அம்பு படுக்கையில படுத்துக்கிட்டு என்ன பண்றாரு, என்னமோ ரொம்ப பெட்ல படுத்துட்டு இருக்க மாதிரி ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஆயிரம் பேர் உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்பனா பீஷ்மருடைய அந்த காம்பீரம் நம்மளுக்கு புரியுது. பீஷ்ம அப்படின்ற பேரை நம்மளுக்கு என்ன சொல்லுது? ரொம்ப கம்பீரமானவர் அப்படிங்கிற விஷயம் தான் நம்மளுக்கு காட்டுது இல்லையா? பீஷ்மர் நம்மை போன்ற சாதாரண ஒரு உயிர்வாளி கிடையாது. பகவானுடைய நித்தியமான ஒரு சங்க, நித்தியமான ஒரு சகா. அது மட்டும் இல்லாம அவர் மகாஜனங்கள்ல முக்கியமான மகாஜனமா கருதப்படுறார். சோ அப்படிப்பட்ட பீஷ்மரை நம்ம திருப்திப்படுத்தணும் அப்படின்னா எப்படி திருப்திப்படுத்தலாம்? அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணா திருப்திப்படுத்தலாம் இல்லையா? அவர் சொன்ன